அலாம் வலைக்கம் வரமத்துலாஹி இன்று ரமதான் பதினாறாவது இரவு இன்ஷா அல்லா நாளை பதினேழாவது இரவு பதினேழாவது இரவு நுசூலுல் குரான் பதில் சஹாபாக்களுடைய இரவு இன்ஷா அல்லா நாளை தராவி துணைக்கு பிறகு பதில் சஹாபாக்களுடைய பெயர்கள் வாசிக்கப்பட்டு யாசின் ஓதின்ஷால்லா துவா செய்யப்படும் ஜமாத்தார்கள் അത് മജ്ലിസിലെ മുഴുമയായ കടന്ന് നപ്പയ അടയുമാർ അൻപോട് കേട്ടു കൊള്ളേ അലഹമുല്ലാ അലഹമുല്ലാഫാൻ അല ഇബാദ് അല്ലാഹി മിനിം മിസ്മില്ലാമ് ഇബ്രാഹീം ഇലയ്യ ബി സൈൻ ഫീർ சதகல்லாம் மௌலானல்லும் கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே பெரியோர்களே தாய்மார்களே அல்லாகுவின் பேரவர்களால் புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தை நாம் அடைந்து இன்று பதினாறாவது தராவி தொழுகை பரிபூர்ணமாக நிறைவு பெற்றிருக்கிறது அல்லாஹுவின் அருள்முறை அல்பொரானிலிருந்து இருபது கிசுக்கள் பரிபூர்ணமாக முடிந்திருக்கிறது அல்லாஹு தாரா இன்று போல் நம் ஆயில் முழுவதும் இந்த புறானை போதவும் கேட்கவும் அந்தானும் எல்லோருக்கும் தவறி செய்வானாக குறிப்பாக ரமலானுடைய மாதத்தில் நாம் செய்த இபாதத்துகளை நல்லா முழுமையாக கபூல் செய்து அதற்கான நன்மைகளை துன்யாவிலும் ஆசிரியத்திலும் நிரப்பமாக தந்தருவானாக வரக்கூடிய காலங்களில் வரக்கூடிய நாட்களில் இன்னும் அதிகமாக இபாதை செய்வதற்குண்டான நசீபை அந்தானும் எல்லோருக்கும் தந்துடுவானாக கணித்திற்குரியவர்களை இன்று சூரத்துன் நம்ளு சூரத்துல் கசஸ் சூரத்துல் அன்கபூர் தொடர்ச்சியாக அல்லாஹு தாலா ஓதும் பாக்கியத்தை தந்தான் அல்லாஹு தாலா ஒரு சிறந்த படைப்பாக நம்மை படைத்து ஒரு சிறந்த வழிகாட்டியாக ரசூல்லா சல்லல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்களை நமக்கு நபியாக ரசூலாக தந்து வழி நடப்பதற்கு எடுத்து நடப்பதற்கு ஒரு சிறந்த வேதமாக குரானை அல்லா நமக்கு தந்து ஒரு கண்ணியமான வாழ்க்கையை அல்லா நம்ம வாழச் செய்திருக்கிறான் இந்த வாழ்க்கையை பெற்ற நாம் சிறந்த வாழ்க்கை வாழ்ந்து காட்ட வேண்டும் சிறந்த வாழ்க்கை என்றால் நாம் இந்த உலகை விட்டு சென்ற பிறகும் கூட இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் மறுமையிலும் சிறந்த பகரத்தை நாம் அடைய வேண்டும் மற்ற ஹைவான்களைப் போல பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் மரணித்தோம் அப்படிங்கிறது இல்லாமல் நமது வாழ்க்கையின் மூலமாக நமது வாழ்வின் மூலமாக அம்மாவுத்தாலா ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை அவன் வைத்திருக்கிறான் வாழ்க்கையில் சிறந்த வாழ்க்கை என்று சொன்னால் பெருமானார் சல்லந்தாஹூ அலேஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஹைருன்னாஸ் மை என் லின்னாஸ் உங்களில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் பிற மனிதர்களுக்கு யாரு பயனுள்ளவர்களாக தன் வாழ்க்கையை அமைத்து கொண்டார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள் நான் பிறந்தேன் நான் வளர்ந்தேன் நான் படித்தேன் பட்டம் பெற்றேன் பொருளாதாரத்தை சம்பாதித்தேன் குடும்பங்களை பாதுகாத்தேன் அப்படியே மரணித்தேன் இது எனக்காகவே நான் பிறந்தேன் எனக்காகவே வாழ்ந்தேன் இது ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை அல்ல அண்ணா எதிர்பார்ப்பது நம்மையும் தாண்டி நம் பெற்றோர்கள் நம் மனைவி மக்களை பாதுகாப்பது நம் கடமை அதையும் தாண்டி இவன் எதை செய்கிறான் இவன் செய்ய வேண்டும் என்பதை அண்ணா எதிர்பார்க்கிறான் அந்த மாதிரி இந்த மனிதன் செய்கிற போது வணக்கத்தை விட அதிகமான நன்மைகளை அண்ணாகுத்தால தருகிறான் பெருமானார் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னாங்க அல்லோஃபா ஃபைன்னமா துணுணவ துன் சரூணமி ஃபாயிக்கும் பலவீனர்களின் எண்ணெய் தேடுங்கள்னு சொல்கிறாங்களா பலவீனமான மக்கள்கிட்ட என்னை தேடுங்கள் உங்களுக்கு ரிசுக்களிக்கப்படுவதும் உங்களுக்கு உதவி செய்யப்படுவதும் அவர்களின் மூலமாகத்தான் யாரின் மூலமாக பலவீனர்கள் மூலமாக நம் குடும்பங்களில் வயதானவர்கள் இருக்கலாம் நம் நண்பர்களில் வயதானவர்கள் இருக்கலாம் நம்ம மகல்லாவில் இருக்கலாம் அவங்களால எதுவுமே எந்த காரியத்தையும் செய்ய முடியாமல் அவர்கள் பின்னடைவில் பலகீனமாக இருக்கிறவர்களிடம் நீங்கள் என்னை தேடுங்கள் என்று அந்தா சொன்னான் அப்ப அந்தாவை போய் எப்படி நம்ம அங்க தேடுறது அவர்களுக்கு நம்ம நம்மளையும் தாண்டி அவர்களுக்கும் ஒரு கடமை இருக்குது அவர்களுக்கு உதவி செய்யறது அவர்களுடைய கஷ்டங்களில் பங்கெடுக்கிறது நம்ம அந்த சிறப்பாக வைத்திருக்கிறான் அடுத்தவர்களும் சிறப்பாக இருப்பதற்கு நம்ம முயற்சி செய்யறது எதுவுமே இல்லை அடுத்தவர்களுடைய கஷ்டங்களை நினைச்சு ஒரு கவலைப்படுறது இதுவும் கூட ஒரு உயர்ந்த அந்தஸ்து நமக்கு பெற்று தரும் பெருமானார் செல்லந்தாகு அலைவ செல்லம் ஒரு ஹதீஸ்ல வருது ஆயிஷா தான் தஆலா அன்ஹு சொல்றாங்க ஆயிஷா தான் தஆலா அதிகந்தாகுத்தாளுகா பெருமானார் செல்லந்தானு செல்லம் அவங்களுடைய மனைவி அவங்களுக்கு குழந்தைகள் இல்லை திடீர்னு பார்த்தா ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி ரெண்டு குழந்தைகளை கையில் சுமந்து கொண்டு யாசகம் கேட்டு வந்து நிற்கிறாங்க ஏதாச்சும் உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்குறாங்க அசித்த ஆயிஷா அதிகதாக உத்தாளான் அப்படியே இறக்க சிந்தனையோடு அந்த அந்த தாயையும் அந்த குழந்தைகளையும் பார்த்து விட்டு வீட்டில் உள்ள ஒரு மூன்று பேரித்தங்கனி அந்த பேரித்தம்பழத்தை எடுத்துக்கொண்டு வந்து அந்த தாயிட்ட கொடுத்தாங்க கொடுக்கும்போது அசிறத்தை ஆயிஷா நினைச்சாங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு ஏன்னா அவங்களுக்கு ஆசை குழந்தை இல்லை ஆனால் ஒரு தாய் எப்படி இருப்பாங்கங்கிறத பார்க்கணுங்கிறதுக்காக அந்த மூன்று பேருத்தம்பழத்தையும் அந்த தாய்கிட்ட கொடுத்தாங்க அந்த தாய் அந்த மூன்று பேருத்தம்பழங்க பழத்தை வாங்கி ஒரு பேருத்தம்பழத்தை பித்து ஒரு குழந்தை கொடுத்தது இன்னொரு பேருத்தம்பழத்தை பித்து இன்னொரு குழந்தைக்கு கொடுத்தது ரெண்டு குழந்தைகளும் சாப்பிட்டுருக்காங்க சந்தோஷமாக மூணாவது ஒரு பேருத்தம்பழத்தை பிச்சு தன் வாயில கொண்டு போகும்போது அந்த குழந்தை கேட்குது திருப்பி அப்போ அந்த தாய் என்ன செய்தாங்க இருக்கக்கூடிய இன்னொரு பழத்தினுடைய ரெண்டு பகுதியையும் ரெண்டு குழந்தைக்கும் கொடுத்து அந்த குழந்தை சாப்பிடுவதை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படியே தான் சாப்பிடலை இதை அசுக்கு ஆயிஷா அதிகாத்தாதானுங்க பார்த்தாங்க மனசில் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு ஒரு தாய் எப்படி அந்த குழந்தையை அரவணிக்கிறாங்க அப்படின்னு பெருமானார் செல்லலா அடி செல்ல வந்த உடனே இந்த செய்தியை சொல்கிறாங்க யார் சூழல்லா இந்த மாதிரி ஒரு தாய் ரெண்டு குழந்தையோடு யாசகம் கேட்டு வந்தாங்க நம்ம வீட்டில் உள்ள ஒரு மூன்று பேருத்தம்பழத்தை நம்ம கையில் கொடுத்தோம் அப்போ ஒரு காட்சியை நான் கண்டேன் என்ன தெரியுமா இரண்டு பழத்தை ஒவ்வொரு குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டால் மூணாவது பழத்தை தான் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த குழந்தைகள் எனக்கு அப்படின்னு மீண்டும் கேட்டது அந்த தாய் மூன்றாவது இருந்த அந்த பழத்தை ரெண்டாக பங்கிட்டு ரெண்டு குழந்தைகளுக்கும் கொடுத்து விட்டு தான் எதையுமே சாப்பிடாமல் அந்த குழந்தைகள் சாப்பிடுவதை பார்த்து மகிழ்ந்தால் அப்படின்னு சொன்ன ஒன்று சல்லதா சொன்ன சொன்னாங்க இந்த ஒரு விஷயம் அந்த பெண்மணி சொர்க்கம் எது தொழுகல்ல நோம்புன்னு சொல்லல சொல்லல இந்த குழந்தை அந்த குழந்தையினுடைய அந்த தேட்டத்தை அந்த ஆசை நிறைவேற்றி அந்த தாய்க்கு சொர்க்கம் எதை வாஜிப்பாயிடுச்சிருந்த சொன்னா இந்த மாதிரியான அடுத்தவர்கள் மீது அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு பங்களிப்பை நம்மிடம் எதிர்பார்க்கிறான் இன்னைக்கு நம்மிடம் அது மிக மிக குறைந்து கொண்டு வருகிறது அல்லாஹுத்தாலா இன்றைக்கு ஓதிய சூறாக்களில் அந்த சரித்திரங்களை தான் சொல்கிறான் மனிதர்களே மனிதர்களே நீங்கள் சுயநலமாகவே வாழ்ந்து வந்து விடாதீர்கள் உங்களிடம் நான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அதற்காக சொர்க்கத்தை நான் தயாரித்து வைத்திருக்கிறேன் நீங்கள் இப்படி வாழுங்கள் சூறத்து நம்முளுன்னு சொல்லி ஒரு சூறா ஓதுனோம் நம்ள்ன்னு சொன்னால் குர எறும்புன்னு அர்த்தம் அதுக்கு பேர் என்ன குரானில எறும்பு அப்படிங்கிற பேரில் ஒரு சூறா இருக்குது ஆனால் நம்ம இன்சான்கிற பேரில் ஒன்று இருக்குதா கிடையாது அப்போ அந்த எறும்புங்கிற பேர் எப்படி இடம் பெற்றுச்சு இப்போ தக்பீரை கட்டி காலத்து நம்ல துண் அப்படின்னு சொன்னால் நூன் மீன் லாம் தே நான்கு எழுத்து எறும்புன்னு அதுக்கு அர்த்தம் அரபியில் அதையே தக்பீர் கட்டி நீங்க தொழுகையில காலத்து நம்மளை துண் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நாற்பது நன்மை கிடைச்சிது எவ்வளவு நன்மைங்க ஒரு எறும்பனுடைய பெயரை அது மிகப்பெரிய ஒரு படைப்பு இல்லை சாதாரணமான ஒரு படைப்பு அந்த எறும்புங்கிற பெயரை தக்பீரை கட்டி நம்ம சொன்னோம்னா நாற்பது நன்மை அதே நம்ம பேரை தக்பீரை கட்டி அப்துல்லான்னு சொன்னா தொழுக பாத்திரா போயிரும் நம்ம பேரை தக்பீரை கட்டி அப்துல்லா அப்துல் ரஹ்மான் வைங்க தொழுகை பாத்திரா போயிரும் ஆனா நம்ம படைப்புல ரொம்ப உயர்ந்தவர்கள் அது படைப்புல ரொம்ப தாழ்ந்தது அதை தக்பீர கட்டி பெயர் சொன்னா நாற்பது நன்மை நம்ம பேரை சொன்னா தொழுக பாத்தில அப்ப இந்த அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்து அது எப்படி பெற்றது அல்லாஹ் சரித்திரத்தை சொல்றான் அது எறும்புதான் பார்ப்பதற்கு சின்ன படைப்பு தான் ஆனால் எனது நபி சுரைமான் அலி இஸ்லாம் அவர்கள் மிகப்பெரிய பிரம்மாண்டமான படையோடு அவர் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஏன்னா சுலைமான் அலி இஸ்லாமுக்கு அல்லா மிகப்பெரிய ஆட்சியை கொடுத்திருந்தான் மனிதர்கள் ஜின்கள் பறவைகள் வசப்படுத்தி கொடுத்திருந்தா सुलेमान अलैहि सलामக்கு அவங்க தன்னுடைய ராணுவ படையோடு அவர்கள் புறப்பட்டு வருகிற போது அந்த எறும்புனுடைய தலைமை அது சொல்லியதான் யா ايஹன்னம் நதுகுலு மसाकिनकुम ला யஹதி மன்னकुम சொல்றான் அந்த எறும்புகளுடைய தலைமை எறும்பு சொல்லிச்சு எறும்புகளே உடனே உங்களுடைய புற்றுக்குள் நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள் सुलेमान தன் படைகளோடு வருகிறார் நம்ம இருப்பது அவங்களுக்கு தெரியாது தெரியாமல் அவர்கள் மிதித்து விட்டால் நாம் எல்லோருமே துவம்சமாகி விடுவோம் ஒன்றும் இல்லாமல் போய்விடுவோம் உடனே அவர்கள் வருவதற்கு முன்பே நீங்கள் உங்களுடைய புற்றுக்குள் நுழைந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு அறிவிப்பு செய்தது இந்த செய்த அறிவிப்பு சுலைமான் அலுவலாமுடைய காதல விழுதுச்சு ஏன்னா பறவைகள் பேசக்கூடிய எல்லா பாஷைகளையும் அல்ல அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்தான் எறும்பு சொல்லக்கூடிய இந்த செய்தி அசரத் சுலைமான் அலி அவர்களுக்கு அவருடைய காதில் பட்டது அது சொல்லக்கூடிய அந்த சொல்லை கேட்டு அப்படியே சிரித்தார்கள் சந்தோஷம் அடைந்து ரப்பை புகழ்ந்தார்கள் அல்ல அந்த சரித்திரத்தை சொல்றான் ஏன் எறும்பு இடம் இடம்பெற்றுச்சுன்னா தன் தன்னோடு வாழக்கூடிய மக்களுக்கு அவ்வளோ பெரிய பாதுகாப்பு சிந்தனை அதுக்கு இருந்துச்சு தன்னையும் தாண்டி தன் கூட்டத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த குணம் இருந்ததனால தான் அதான் அதை மிக பெருசாக எடுத்து காட்டுகிறான் சாதாரண எறும்பு பாருங்க அதுக்கு நான் ஒன்றும் உங்களை மாதிரி பெரிய பாக்கியங்களெல்லாம் கொடுத்துடல அது மண்ணில் அது ஒரு புற்றத்தை ஏற்படுத்தி அதிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்குது ஆனால் அதுக்குண்டான கவலை உனக்கு இருக்கிறது இல்லையே நல்லா கேட்குறேன் எவ்வளோ வசதி வாய்ப்புடன் தந்திருக்கிறேன் உலகத்திலே மனிதன் மட்டும்தான் பொழுது பல பரிணாமங்கள் எடுக்கிறான் மனிதன் அவனுக்கு அவன் மருத்துவராக இன்ஜினியராக பொருளாதார நிபுணராக அப்படியே மிகப்பெரிய கல்வியில் வளர்ந்து கொண்டே போறான் ஆனா ஒரு எறும்பு பிறந்து மரணிக்கிற வரையிலும் தான் ஒரு ஆடு பிறந்ததிலிருந்து மீனும் மறைக்கிற வரைக்கும் ஆடுதான் அதெல்லாம் வளர்ச்சி கிடையாது உடம்பு வளர்ச்சி தானே ஒழிய வேற எந்த மாற்றமும் கிடையாது மனிதனுக்கு மட்டும்தான் அல்லாஹ் இதை கொடுத்துருக்கிறான் ஆனா இந்த மனிதன் அந்த அந்த ஹைவான்களிடம் அந்த பறவைகளிடம் இருக்கக்கூடிய குணம் இவன் இருக்கிறது இல்லை அப்ப அல்ல என்ன சொல்ல வர்றான் உன் பார்வைக்கு சாதாரண படைப்பாக இருந்தாலும் அது குரானில் இடம்பெறும் அளவிற்கு அதனிடத்தில் பொதுநல சேவை சமூக சேவை சிந்தனை அதனிடம் இருந்தது நீ எப்படி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று பிரியப்படுகிறாயோ அதே போன்று உன்னை அண்டி இருப்பவர்களுக்கு நீ உதவி செய் உன்னை அண்டி இருப்பவர்கள் சிறப்பாக இருக்கணும் என்று ஆசைப்படு அவர்களுக்காக நீ ஏதாவது முயற்சி செய் அடுத்தவர்களுடைய கஷ்டங்கள் சிரமங்களிலே நீ பங்கெடு அதெல்லாம் உன்னை சிறந்தவனாக சிறந்த வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும் என்று பெருமானார் செல்லல்லா அடியூசல்லாம் சொல்றாங்க அதே மாதிரி சூரத்துல் கசஸ் அப்படிங்கிற ஒரு ஓதனம் இதில் ஹசரத் மூசா அலி இஸ்லாமுடைய சரித்திரத்தை அல்லாஹ் சொல்கிறான் மூசா அலி இஸ்லாம் சமூக சேவை என்ன செய்தாங்க அவங்க நபி எல்லாரும் ஆயிலாக இல்லைன்னா சொல்லுங்க அக்பர் சொல்லுங்க இது மட்டும் சொன்னால் நபியினுடைய வேலை முடிஞ்சு ஆனால் அந்த சரவேலர்கள் மக்கள் அந்த ஃபிராவுனுடைய அந்த கூட்டத்தாரர்களிடம் மாட்டி பல்வேறு கஷ்டங்கள் சிரமங்கள் அடைந்தார்கள் அவர்களுடைய கஷ்டங்கள் அவர்களுடைய சிரமங்களிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்கு முயற்சி செய்தார் இது ஹசரத் மூசா அலி இஸ்லாம் அவர்களுடைய தொண்டு முன்னால் மூசா அலி இஸ்லாம் அவர்கள் வெளியூருக்கு போயிட்டு வர்றாங்க வரும்போது பார்த்தா வணி சில ஒரு அடிமை திருப்தி ஃபிரௌனுடைய கூட்டத்தை சார்ந்த ஒருவரிடம் சிக்குண்டு பல்வேறு கஷ்டப்படுறான் சிரம சிரமம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான் அப்போ ஹசரத் மூசா அலி இஸ்லாம் தடுக்கிறதுக்கு சும்மா அப்படி தட்டினாங்க அவன் இறந்து போயிட்டான் சும்மா தட்டினது தான் ஹசரத் மூசா அலி இஸ்லாம் நபி தடுக்கிறதுக்கு கையை வச்சு தட்டினாங்க ஆள் செத்து மணிஞ்சான் இந்த செய்தி ஃபிரவுனுக்கு கேட்டது கரோனிடம் சென்றது இந்த மாதிரி நம்ம ஆள் ஒரு ஆளை ஒருத்தர் கொண்டுட்டாரு உடனே அவரை பிடிங்கி அவருக்கு தூக்கு தண்டனை கொடுங்கன்னு தீர்ப்பு சொல்லிட்டான் இந்த செய்தியை ஹசரத் மூசா அலிஸ்லாம் அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வந்து சொல்றாரு இந்த மாதிரி உன்னை கொலை செய்ய போறாங்க செய்திகள் பரவிடுச்சு எவ்வளவு சீக்கிரம் வெளியாகணுமோ வெளியாயிரு நான் வந்து உன்மீது நன்மையை நாடி நலவை நாடி நான் சொல்கிறேன் அப்படிங்கிற செய்தியை அசரத் மூசா அலிஸ்லாம் சொல்கிறாங்க மூசா இஸ்லாம் சாதாரண மனிதர் ஃபிரோனிடமே வளர்க்கப்பட்டவர் ஒரு வாலிப வயதை அடைந்தவர் வாலிப வயதை அடைந்தவர் மக்களுக்காக பாடுபடக்கூடியவர் சமூக சேவையில் முழுக்க முழுக்க தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர் இந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன செய்கிறாங்க உயிருக்கு பயந்து அவங்க இருக்கிற கூடிய அந்த எஜிப்தில் இருந்து மதியனுக்கு வர்றாங்க இருந்து மதியன் அப்படிங்கிற ஊருக்கு வர்றாங்க மதியன் அப்படிங்கிற நாடு இருக்க எஜிப்துல இருந்து மதியனுக்கு கிட்டத்தட்ட எட்டு நாள் அன்றைய நாள் பயணம் இப்போ இருக்கிற சிரியா லெபனான் ஜோர்டான் பலஸ்தீன் இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் மதியன் அப்படிங்கிறது தலைநகரமா இருந்தது அங்க வந்துடுறாங்க அது இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுடைய ஒரு மகன் மதியன் அவர் வாழ்ந்த இடம் நம் முன்னோர்களுடைய நாடு அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் கிட்டத்தட்ட எட்டு நாள் பயணம் செய்து தன்னை பாதுகாக்க ஓடி வர்றாங்க அவனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட இடம் இல்லை இது மதியன் அதனால் அங்கே வர்றாங்க எதிர்காலம் எப்படிங்கிறது தெரியலை சாப்பிட்றதுக்கு வழி இல்லை பாதுகாப்புக்கு தங்குறதுக்கு இடம் இல்லை எதுவுமே தெரியலை அப்படியே கஷ்டப்பட்டு எட்டு நாளைக்கு பிறகு அங்கே வர்றாங்க மதியனுக்கு மதியனில் வந்து ஒரு மரத்துக்கு ஓரமாக ஒரு நிழலில் உட்காந்து பார்த்தோம்னா அந்த மதியனில் உள்ள மக்கள் ஆடு தன்னுடைய ஆடுகளுக்கு ஒரு கிணற்றில் ஆனால் ஒரு ரெண்டே ரெண்டு பெண்மணி ஒரு ஓரமாக தன்னுடைய ஆடுகளை வச்சுக்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க எதுவுமே செய்ய முடியாம இந்த மதியன் வாசிகள் அந்த ஆடு வைக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய ஆடுகளுக்கெல்லாம் தண்ணி கொடுத்து முடிஞ்ச உடனே ஒரு மிகப்பெரிய கல்லு அதை தூக்கி மூடிட்டு போயிடுவாங்க இப்போ அந்த கல்லை நகற்றா இருந்துச்சுன்னா ஒரு பத்து பேர் சேர்ந்தா தான் அதை நகட்டலாம் அந்த அளவுக்கு அது ரொம்ப பாரமானது அசுத்த மூசாலிஸ் எல்லாம் இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க இவர் நிலைமை என்ன எதிர்காலம் என்னண்டே தெரியல சாப்பாட்டுக்கு வழி இல்லை தங்குறதுக்கு இடம் இல்லை சுத்தி பயம் இந்த கட்டத்தில் இதை பார்க்குறாரு பார்த்த உடனே நேராக மூசாலை அந்த ரெண்டு பெண்மணிட்ட போறாங்க மா கத்து புக்குமா என்ன பிரச்சனை உங்களுக்கு இப்படி ஓரமாகவே நீங்க நிற்கிறீங்கள நீங்களும் தண்ணி கொடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க அப்பா அசரத்து அந்த ரெண்டு பெண்மணி சொன்னாங்க எங்களுடைய தந்தை வயதானவர் ரொம்ப பலகீனமா இருக்கிறார் அவர்கிட்ட அவருக்கு வந்து ஆடுக்கு தண்ணி கொடுக்குற அளவுக்கு உண்டான சக்தி அவர் உடம்புல இல்லை அதனால தான் நாங்கள் எங்களுடைய ஆட்டை கூப்பிட்டு வந்திருக்கோம் ஆனால் இங்கே இந்த ஆண்களெல்லாம் இவங்களெல்லாம் தன்னுடைய ஆடுகளுக்கு கொடுத்துட்டு போக எஞ்சி இருக்கிற தண்ணீரை தான் எங்கள் ஆடுக்கு நாங்கள் கொடுக்க முடியும் அதனால தான் நாங்கள் காத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அசரத்து மூசான இஸ்லாம் என்ன செய்தாங்க வேகமாக போய் அந்த கல்லை நகட்டிட்டு இவங்களுடைய ஆடுகளுக்கெல்லாம் தண்ணி போட்டுனாங்க சமூக சேவை செய்கிறாங்க அந்த இடத்துல எனக்கு என்ன நானே படாத பாடுபடுறேன் சாப்பிட்றதுக்கு வழி இல்லை ஒரு பாதுகாப்புக்கு இடம் இல்லை இந்த நேரத்தில் ஆளுக்கா அப்படின்னு அவங்க சிந்திக்கலை அந்த இடத்துல அந்த ஆடுகளுக்கு தண்ணீர் புகட்டி அந்த ரெண்டு பெண்களையும் அனுப்பி விட்டாங்க அவங்க வேகமாக வீட்டுக்கு வந்துட்டாங்க வீட்டுக்கு வந்த உடனே இந்த ரெண்டு பெண்மணி உலகைய தந்தை யாருன்னு சொன்னால் ஸ்வாய்பலேசனா அவர் ஒரு நபி அப்போ அவங்க கேட்டாங்க ஆச்சரியமா எப்போ லேட்டாக வருவீங்களே ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டீங்களே அப்போ இந்த ரெண்டு பெண்மணியில் சொல்றாங்க இந்த மாதிரி ஒருத்தர் வந்தார் அவர் வேற நாட்டுடைய ஒரு பொருள் தெரியுது நமக்கு ஒரு நம்ம உதவி செய்தார் அப்படின்னு சொன்ன உடனே அசரத் அலி சலாம் அவர்கள் ஒரு மகளை அனுப்பி அவரை நீங்கள் கூப்பிட்டு வாங்க அவருக்கு நம்ம சிறந்த பகரத்தை கொடுக்கணும்னு சொல்லி கூப்பிட சொல்றாங்க அல்லாவுடைய உதவி அசரத்து அந் அசுரத்து மூசா சலாம் அந்த மரத்திலே அப்படியே ஓரமாக உட்காந்துருக்காங்க இந்த போன பெண்மணியில் ஒரு மக வருது வந்து இந்த மாதிரி எங்களுடைய தந்தை உங்களை பத்தி நாங்க சொன்னோம் உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஹசரத்து மூசா அலி இஸ்லாம் அவர்கள் அந்த பெண்மணியோடு போறாங்க போகும் பொழுது மூசா அலி இஸ்லாம் அந்த பெண்ணிட்ட சொல்றாங்க நீங்க முன்னாடி போவாதீங்க பின்னாடி வாங்க நான் முன்னாடி நடக்கிறேன் எங்காவது வழி திரும்பணும்னு சொன்னா நீங்க ஒரு கல்லை தூக்கி போடுங்க அந்த இடத்துல நான் திரும்பிக்கிறேன் ஏன்னா நீங்க முன்னாடி போய் நான் பின்னாடி நடந்து வந்தான மனிதன் தான் சிந்தனைகள் சிதறலாம் மாறலாம் அந்த மாதிரியான ஒரு சூழல் வரக்கூடாதுங்கிறதுக்காக அழகான ஒழுக்கத்தை கற்பித்து நீங்கள் பின்னாடி வாங்க நான் முன்னாடி போகிறேன்னு சொல்லி நடந்து போகிறாங்க இதுக்கு இடையில தண்ணீர் புகட்டின பிறகு அஸ்ரத்து மூசா அலி இஸ்லாம் செய்த ஒரு துவாவை அல்லா குரான்ல சொல்கிறான் ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹயிரின் ஃபகீர் ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹயிரின் ரப்பே நீ என்னென்ன கயிறுகளை இறக்கி வைக்கிறீ அந்த எல்லா கயிறுகளும் எனக்கு தேவை எனக்கு வந்து பிரச்சனை இது மட்டும்தான் அப்படின்னு கேட்கல சாப்பாடு இல்ல சாப்பாட குடும்ப மட்டும்தான் கேட்கும் போதே அழகா கேட்டாங்க எப்படி கேட்டாங்க என்னென்ன நடவுகளை எல்லாம் நீ இறக்கி வைக்கின்றாயோ அந்த எல்லா நனவுகளையும் இறக்கு தேவை இருக்குது எனக்கு இருக்க இடம் இல்லை உடுக்குறதுக்கு சரியான உடை இல்லை பாதுகாப்பு இல்லை தொழில் இல்லை அப்படின்னு எல்லாத்தையும் மனசுல வச்சு இப்படி கேட்டாங்க இந்த துவாவை நம்ம தொடர்ச்சியா நம்ம ஓதனம்னா அந்த நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் தூரமாக்கி விடுவார்கள் என்று நமக்கு விளக்கம் தருகிறார்கள் இந்த மாதிரி துவாவை ஓதிட்டு இருக்க முழும்தான் அசரத் ஷொஹிப் அலி இஸ்லாம் அவங்களுடைய மக வந்து கூப்பிட்டு போறாங்க போன உடனே அசரத்து ஷோயிப் அலிஸ்லாம் அசரத் மூசா அலி இஸ்லாம் அவங்கள பார்த்த உடனே நீங்க எங்க இருந்து வர்றீங்க என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது எல்லா பிரச்சனைகளையும் அவங்கள்ட சொல்லிடுறாங்க இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்துச்சு நான் வந்திருக்கேன்னு சொன்ன உடனே அசரத் ஷோஹிப் இஸ்லாம் சொல்றாங்க என்னுடைய ரெண்டு மகளை உங்களுக்கு நான் திருமணம் செய்து செய்தறேன் ஆனா மகர் என்னங்க கேக்குறாங்க எட்டு ஆண்டுகள் என் இடத்துல நீங்க ஆடு மேய்க்கணும் நீங்க ஆடு வ மேய்ச்சிங்கன்னா அதுக்கான நான் ஊதியம் கொடுக்கணும் இல்ல அதுவே நான் மகரா வச்சிக்கிறேன் பத்து வருஷம் நீங்க இருந்தாலும் இருக்கலாம் ஆனா எட்டு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி அதை மகராக வைத்து அசரத்து முசாலி சலாம் அவர்களுக்கு தன் மகள் சஃபூராவை திருமணம் செய்து கொடுக்கிறார்கள் பாருங்க உயிருக்கு பயந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எதிர்காலம் என்னன்னு தெரியாம எஜிப்திலிருந்து மதியனுக்கு வந்தாங்க வந்த பிறகு சமூக சேவை செய்ததுனால அல்லாஹு தாலா இருக்கிற இடம் கொடுத்தான் உண்ணுவதற்கு உணவு கொடுத்தான் தொழிலை கொடுத்தான் வாழ்க்கையின் துணைமையை கொடுத்தான் கொடுத்து அவர்களை பாதுகாத்தான் என்று அல்லாஹு தாலா அந்த சரித்திரத்தை சொல்லி அப்போ அல்லாஹ் சொல்ல வருவது என்ன மனிதனே உன்னை இவ்வளோ பாக்கியங்கள் தந்து எல்லாம் சிறப்பாக்கி வைத்து பிறருக்காக மட்டும் நீ வாழ்ந்து வராது பிறருக்காக நீ என்ன செய்தாய் அப்படிங்கிறத கொஞ்சம் நீ சிந்தித்து பார் என்று அந்த சொல்கிறான் நம்ம வாழும் காலத்திலே பிறருக்காக ஒரு கல்வியை நாம் கொடுத்தோம் பிறர்கள் பயனடையும் வகையில் ஏதாவது ஒரு காரியத்தை நாம் செய்தால் மரணத்திற்கு பிறகும் கூட அது நம்மிடம் வந்து சேரும் ஒரு ஆள் மரணிச்சுட்டாருன்னா எந்த நன்மையுமே அடைய முடியாதுங்க ஒரு சுபகானது நான் சொல்லணும்னா முடியாது ஒரு குரான் ஓதனா முடியாது உலகத்தில் நீ எவ்வளவு நாள் ஓதிக்க அது மரணத்தோடு ஸ்டாப் காலத்திலே நம்மையும் தாண்டி பிறருடைய வாழ்க்கையில் பங்களிப்பு நாம் செய்திருந்தால் ஒரு ஒரு பிள்ளையை எடுத்து நம்ம படிக்க வைத்திருந்து பற்றதாரியாக ஆக்கியிருந்தால் ஒரு நோயாளிக்கு அவருடைய ஷிஃபாவுக்கு நாம் கொடுத்திருந்தால் அடுத்தவர்களுடைய கஷ்டங்கள் சிரமங்களிலே நாம் பங்களிப்பு செய்திருந்தால் இது எல்லாம் சேகரிப்பு நம்மளுடைய மரணத்திற்கு பிறகு அது சேர்ந்து கொண்டே இருக்கும் வந்து கொண்டே இருக்கும் அன்பானவர்களே ஒரு நிலை மிக குறைவாக இருக்கிறது அல்லாஹு தாலா அதைதான் இன்று ஓதிய சூறாக்களிலே வலியுறுத்துகிறான் வெறுமன உங்களுக்கு மட்டும் நீங்கள் வாழ்ந்து வாழ்ந்துவிட்டு வந்து விடாதீர்கள் உங்களுக்காக வாழ்வது உங்கள் குடும்பத்திற்காக வாழ்வது உங்கள் கடமை அதையும் தாண்டி நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை நீங்கள் சிந்தியுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி அடுத்தவர்களுடைய விஷயங்களை நீங்க கொஞ்சம் கவலைப்படுங்க எந்த அளவுக்கு குரான் சொல்லுதுன்னா ஒரு சபையில் அப்படி உட்கார்ந்து இருக்கிறோம் கரெக்டாக உட்கார்ந்துருக்கோம் ஒருத்தர் வர்றாரு தெரியாத மாதிரி இப்போ சாமு கொஞ்சம் நீங்க கொஞ்சம் நகண்டு அவங்கள உட்கார வைங்க அப்படி நீங்க இடம் கொடுத்தால் அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் விசாரத்தை ஏற்படுத்துகிறான் அல்லா சொல்கிறான் ஒருத்தர் நமக்கு தெரிஞ்ச ஒரு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாருங்கிற செய்தி நமக்கு தெரிஞ்சிருச்சு போங்க போய் உடல் உடல்நிலை விசாரிங்க நல்லா இருக்கீங்களா அல்ல உங்களுக்கு லேசாக்கிடுவான் இது ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது அப்படி நீங்க சொல்லுங்க சொர்க்கத்தில் நீ ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொண்டாங்கிறாங்க சல்லதா அலி சொல்லம் இதெல்லாம் இன்னைக்கு நமக்கு பெருசா தெரியறது இல்லை அவர் உடம்பு சரியில்லை போய் பார்த்தீங்களா பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன் போக முடியலம்மா இதெல்லாம் நமக்கு வந்து காரணங்கள் அதற்கு தான் முக்கியம் கொடுக்கணும் அது நமக்கு பலன் தரும் அந்த மாதிரியான சிந்தனைகள் நம்மள்கிட்ட வரணும் நம்ம கூட பிறந்தவர்கள் சிரமத்தில் கஷ்டத்தில் இருக்கிறாங்களா அவங்களுக்கு உதவி செய்யணும் அந்த நீ சிரமத்தில் இருப்பவர்களுக்கு நீ கொடுக்கும் பொழுது அவர்கள் கை நீட்டி வாங்குகிறார்கள் அந்த கரத்தை நீ பார்க்கிறாய் அது அவன் கரம் அல்ல என் கரம் என்கிறான் என்ன சொல்றான் நீ கொடுக்கும் பொழுது அந்த சிரமத்தில் இருப்பவன் கஷ்டத்தில் இருப்பவன் அந்த ஃபக்கீர் உன் கரம் நீட்டி வாங்குகிறான் அவனுடைய கரத்தை நீ பார்க்கிறாய் அது அவன் கரம் அல்லா அது என் கரம் என்கிறான் என் கரம் கொண்டு நான் வாங்குகிறேன் அதை வளர்க்கிறேன் வளர்க்கிறேன் மலையை போன்று வளர்த்து பன்மடங்காக்கி உனக்கு நான் திருப்பி தருகிறேன் என்று எம்பெருமான் சல்லத்தா செல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் ஆக அன்பானவர்களே அல்லாஹு தாலா வாழும் காலங்களில் நம் நாம் சிறப்பாக வாழ்வதைப் போன்று அடுத்தவர்களுக்கும் பயன் தரும் அளவிற்கு நமது வாழ்க்கையை அல்லாஹ் வாழ தோப்பி செய்வான் நாம் சிறப்பாக இருப்பதை போன்று அடுத்தவர்களும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற ஆசை நமக்கு தந்துருள்வானாக அடுத்தவர்களுடைய கஷ்டங்கள் சிரமங்களிலே பங்களிக்கக்கூடிய வாய்ப்பினை பாக்கியத்தை அந்த நமக்கு தந்துருள்வானாக அடுத்தவர்களுக்கு அடுத்தவர்களுடைய சிரமங்களை போக்குவதற்கு எந்தெந்த இயக்கங்கள் முயற்சி செய்கிறதோ அதுவெல்லாம் உண்மையாக இருந்தால் நாம் அதற்கான பங்களிப்புகள் செய்து அந்த நல்ல காரியங்கள் நடப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும் இன்று நம் பள்ளியில் ரமதானுடைய காலங்களில் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது ஃபக்கீர் மிஸ்கீன்கள் ஏழைகள் நம்மளுடைய மஸ்ஜிதும் மர்மரசி சங்கமும் சேர்ந்து ஒவ்வொரு வருடமும் கொடுக்குறாங்க நீங்கள் அந்த அந்த மஜ்லிசைல வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிரமத்தில் உள்ளவங்க நடக்க முடியாமல் மருத்துவம் செய்ய முடியாமல் உண்வதற்கு உணவு இல்லாத சிரமம் எவ்வளோ கஷ்டப்பட்டவங்க வர்றாங்க நம்ம காசை கொடுத்துட்றோம் அவங்க சிரமப்பட்டு வசூலித்து அந்த மஜ்லிசை நடத்தி கையில் கொடுக்குறாங்க ஆனால் இந்த இதுதான் இருக்குதா இந்த சதக்கா உயர்ந்த அந்தஸை பெற்றுத்தரும் முகஸ்துதி நமக்கு வராது பெருமை நமக்கு வராது அவங்க யார்கிட்ட கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியாது நம்ம காசை நம்மள்கிட்ட வாங்கி அவங்க என்ன அதுக்கு முயற்சி செய்து அதற்கு வெளியாக்கி அவர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அவங்கள ஒரு நேரத்துல கூப்பிட்டு அவங்களுக்கான உதவிகளை கொடுக்குறாங்க இதெல்லாம் நமக்கு தெரியுமா நமக்கு தெரியாது நம்ம அல்லாஹ் மீது நம்பிக்கையை வச்சு காசை கொடுத்துட்றோம் இந்த சதக்கா இருக்க நேரடியாக கொடுக்கறத விட நிறைய அந்தஸ்துகளை பெற்றுத்தரும் நம்ம நேராக கொடுக்கும்போது கூட நம்ம மனசுல ஒரு பெருமை வந்துடும் ஆகா நம்ம கொடுக்குறோம் நம்ம அப்படியே விழிச்சிருக்கிறோம் அதெல்லாம் விட்டு அல்ல நம்மளை பாதுகாக்கிறோம் எதுக்கு சொல்றேன்னா இந்த மாதிரி நடைபெறுகிற உதவிகள் செய்யக்கூடிய அந்த இயக்கங்களுக்கு நம்ம அதிகமான பங்களிப்புகள் செய்து அது அதிகமாக ஊக்கத்தோடு ஆசையோடு அவர்கள் அதை நடத்து நடத்துவதற்கு நம்ம உறுதுணையாக இருக்கணும் அதற்கான பகரத்தை அல்லாஹ் நமக்கும் நமது சந்தேகம் தருவோம் வல்ல ரஹ்மான் அது போன்ற நல்ல காரியங்களில் பங்கெடுக்கும் பாக்கியங்களை நமக்கு தந்தருவானாக கொடிய நோய்கள் ஆபத்துகள் பலா முசீபத்துகள் திடீர் மரணங்கள் மருத்துவமனை கஷ்டங்கள் சிரமங்கள் செலவுகளிலிருந்து அல்லா நம்மையும் நம்மளுடைய சந்ததிகள் மனைவி மக்கள் எல்லோரையும் தாத்தருள்வானாக நம்மில் யாரெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார்களோ அல்லா அவர்களுக்கு பரிபூர்ணமான ஷிஃபாவை தந்தருள்வானாக நம்மோடு வாழ்ந்தவர்கள் யாரெல்லாம் சென்று விட்டார்களோ அல்லா அவர்களின் பாவங்களை எல்லாம் மன்னித்து சொர்க்க ஜன்னத்துள் சிறுதோஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை அவர்களுக்கு கொடுத்தருள்வானாக நம்முடைய ஹலாலான நாட்டங்கள் அனைத்தையும் அல்லா நிறைவு செய்து தருவானாக இந்த ரமதானை போன்று இன்னும் நமது வாழ்க்கையில் பல ரமதானை அடைந்து